Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானால், குரு பகவானால், ராகு கேதுவால் என்னெல்லாம் நன்மை, என்னெல்லாம் பிரச்சனை, இதுதான் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சால் அதே கிரகம் வேறொரு விஷயத்துக்கு தீமையை செய்யும். ஏதாவது ஒரு கிரகம் நமக்கு ஒரு நன்மையை செஞ்சால் அதுக்கு எதிராக இன்னொரு கிரகம் தீமையை செய்யும். இதுதான். அதனால தான் இந்த வீடியோ தொகுப்பில் சனி ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் இந்த தடவை மீன ராசியில் இருக்கார், குரு மிதுன ராசியில் இருக்கார் ஓராண்டுகள், ராகு கேது ஒன்றரை வருஷம் கும்பம் சிம்மத்தில் இருக்காங்க. இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு முதல்ல சனியால் என்ன நன்மை என்ன பிரச்சனை, குருவால் என்ன நன்மை என்ன பிரச்சனை, இதை அத்தனையுமே சுருக்கமாக பார்க்குறோம். இது முதல்ல ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி. முதல்ல அவர் இருக்கக்கூடிய இடம் உங்களுடைய பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார். லைஃப்பில் நம்ம எல்லோருக்குமே பதினோராம் இடம் வேணும். கண்டிப்பாக பதினோராம் இடம் தான் நம்ம வாழ்க்கையில் விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆகக்கூடிய இடம். ஸோ நம்முடைய சின்ன ஆசையிலேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி பண்ணக்கூடிய இடம் பதினொன்று. அங்கே சனி பகவான் உங்கள் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு வந்திருக்காரு. ஆக நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அடுத்து அவங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதுக்கான பலனை கடைசியில் சொல்கிறேன். அடுத்து அவர் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். எப்பயுமே ஐந்தாம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம், என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம். அதுலேயும் சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்குறது ஓரளவுக்கு நம்மளை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தபடியாக இந்த அஞ்சாம் இடத்தை அவர் பார்க்கக்கூடிய காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கும், கடன் குறைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. கடன் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் நோய் இருக்குது, அதுலேயும் நோயின்னா தீர்க்க முடியாத நோய், கிரானிக்கான டிசீஸ், நிறைய மெடிசன் சாப்பிட்டு குணமாகாதவங்களுக்கெல்லாம் குணமாவதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு செய்வார். அடுத்தபடியாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டுக்கான பலனை நான் கடைசியாக சொல்கிறேன். சனி எட்டாம் இடத்தை பார்ப்பது சிலாகியம் அல்ல. அடுத்து அவர் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திலே இருக்கார். இது அத்தனையுமே அவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை. இனி அவரால் என்ன பிரச்சனை? முதல்ல சனி உங்கள் ராசியை பார்க்குறார். சனி பார்த்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்க்கையில் ஸ்பீடு குறைஞ்சிரும். சனினாலே டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஸோ இந்த காலகட்டங்கள் ரெண்டு ஆண்டுகள் ரெண்டு வருஷம் நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருந்தால் தான் கண்டிப்பாக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அடுத்தபடியாக அதே சனி உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்களோ, எந்த வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருங்க, எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருங்க, எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்கும் வேலையில் ரொம்ப கவனமாக இல்லைன்னா நீங்கள் பார்க்க வேலையை விட வேண்டிய சூழ்நிலை அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. ஒருவேளை நீங்கள் ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறது அல்லது விஆர்எஸில் வெளியில் வர்றது அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆக சனி உங்கள் வேலையில் கை வைக்கிறதுக்கு எந்த காலத்திலும் தயங்க மாட்டார். ஒரு பக்கம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய சனி, இன்னொரு பக்கம் வேலை இல்லைன்னா நமக்கு எப்படி மகிழ்ச்சி இருக்கும் யோசிங்க. ஸோ அதை செய்யக்கூடியவர் சனி பகவான். ஆக அது மட்டும் இல்லை, அஞ்சாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து பண்ணுறீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. இது அவரால் ஏற்படக்கூடிய அடுத்த பிரச்சனை. ஸோ அந்த காலகட்டங்களில் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை. சர்வீஸாவது நல்லா இருக்கான்னா அதுவும் நல்லா இல்லை. இன்னொரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எட்டு நாள் ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம், மனக்குழப்பம், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், நித்த நித்தம் போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள். அது மட்டுமல்ல, அசிங்கங்கள், அவமானங்களை சொல்லுவது, எப்பயுமே உடம்புல ஏதாவது ஒரு வலியை சொல்லுவது எட்டாம் இடம். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், கணவன் மனைவிக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரச்சனைகள், போராட்டம், லைஃப் பார்ட்னர் சரி, பிஸ்னஸ் பார்ட்னரும் சரி, இது அத்தனையும் சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ஆக சனி என்ன நன்மை செய்கிறாரு, என்ன பிரச்சனைங்கிறத பார்த்தோம். அடுத்தபடியாக குரு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அவருடைய ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் இது வரைக்கும் யாருக்கெல்லாம் எனக்கு பெரிய லெவலில் கையில் பணம், தனம், பொருள் இல்லையோ உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக யாருடைய பணத்தை நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுவீங்க, யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே குருவால் உங்களுக்கு உண்டு. அடுத்தபடியாக குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறார் ரிஷபராசிக்கு. ஆறாம் இடம் அப்படின்னாலே சர்வீஸ்ன்னு அர்த்தம், வேலைன்னு அர்த்தம். ஸோ யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு வேலை உண்டு. யாரெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனை, இன்க்ரிமெண்ட்டை, போனஸை, இன்சென்டிவை, அரியர்ஸை எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிட்டன் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் எதிர்பார்க்குறீங்களோ பாஸ் பண்ணுவீங்க. வேறு நல்ல ஒரு வேலை ஆட்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள், லோன் அப்ளை பண்ணால் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. நல்லா பாருங்கள், சனி வேலையில் விட்டு தூக்குறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அவ்வளோ பண்ணுறாரு. குரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் குரு பகவான் உருவாக்குறார். அடுத்தபடியாக குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் முன்னோர்களுடைய சொத்து இருக்குது, வரவு இது வரைக்கும் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் ரொம்ப நாளாக வராத பென்ஷன், பிஎஃப், கிராஜுவிட்டி, இன்சூரன்ஸ் பணங்கள், டிவிடெண்ட் பணங்கள் அத்தனையும் வரும். அடுத்தபடியாக ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார். உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும், புகழ் கூடும். யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்களோ கண்டிப்பாக உங்களுடைய தொழில் முனைவோராக வருவீங்க. ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறவங்க ஆர்வ ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே குருவால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மைகள். சரி, இன்னைக்கு குரு பகவானால் என்னென்ன பிரச்சனை இருக்குது?
குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவார். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை இருக்குது. சனி பார்த்தீங்கன்னா நோயை குறைக்கிறாரு. இங்கே பாருங்கள், குரு நோயுடைய தன்மையை பெரிய லெவலில் அதிகப்படுத்துகிறார். அதுலேயும் குறிப்பாக டயபெட்டிக் இருப்பவங்க, ஒபிசிட்டி, தைராய்டு இருக்கிறவங்க, விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்க அத்தனை பேருக்கும் நோயுடைய தன்மையை அக்ரவேட் பண்ணிக்கிட்டே இருப்பார் குரு. அது மட்டும் இல்லை, கடன் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா கடனை திரும்ப திரும்ப வாங்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குவார். கணவன் மனைவிக்குள் செப்பரேஷன், பிரிவு, யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களா கிடைப்பதற்கான வாய்ப்பு. மேரிட்டல் லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், இது அத்தனையும் குரு ஆறாம் இடத்தை பார்க்குறதெல்லாம் உண்டு பண்ணுவார். ஆக கடன் அதிகரிப்பார், நோயை கூட்டுவார், ரெண்டையுமே கண்டிப்பாக செய்வார். வேலையை கொடுக்கக்கூடிய குரு உங்களுக்கு. அடுத்து எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டாம் இடமும் பிரச்சனை தான், போராட்டம் தான், கவர்மெண்டால் பிரச்சனை. தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க, இல்லைன்னா அத்தனைக்கும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. எட்டு, அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அப்பா விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம், அப்பா உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், இதெல்லாமே குருவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை. அடுத்து பார்த்திங்கன்னா குரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை உங்கள்கிட்ட இருந்து பிரிச்சிருவார். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க, அல்லது அவர்களை விட்டு நீங்கள் செப்பரேட் ஆயிடுவீங்க. மூத்த சகோதர சகோதரிகளாக நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், இதெல்லாம் குருவால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. அடுத்து ராகு கேது. ராகு உங்களுடைய பத்தாம் இடத்துக்கு வர்றார். அப்படி பத்தாம் இடத்துக்கு வரும்போது உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூட்டுவார் கண்டிப்பாக. கேது உங்களுடைய நான்காம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு, சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இவர்களால் இந்த நன்மை இருந்தால் கூட இவங்களால் என்ன பிரச்சனை? அடுத்து ஃபஸ்ட்டு கேது நாளில் இருக்கிறது உங்களுடைய ஹெல்த்து கண்டிஷன் பாதிக்கும். ஏற்கனவே குருவால் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் பாதிக்குது, இப்போ கேதுவால் அதனுடைய தன்மை இன்னும் கொஞ்சம் கூடும். அடுத்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து அம்மாவோட இருக்கீங்களோ அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரெண்டுமே பாதிக்கும். அது இல்லாமல் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். எப்பயுமே நாலாம் இடம் திருப்தியற்ற ஒரு மனநிலையை, ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் லைஃப்பில் எதையோ ஒன்று இழந்த மாதிரியான சூழ்நிலைகளை உருவாக்குவார் கேது. ராகு பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நமக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். நான் முதலே சொன்ன மாதிரி நல்ல நல்ல ஃப்ரெண்டுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள், நம்முடைய ஆசைகள் நிறைவேறுவதற்காக நம்ம பெரிய விஷயங்களில் தலையிட வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் கேதுவால் இருக்குது. நல்லா பாருங்கள். முதல்ல என்ன சொன்னேன், சனியால் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் பூர்த்தி ஆகும்னு சொல்கிறேன்.
இப்போ இந்த ராகுவால் நம்முடைய ஆசைகள் பூர்த்தி ஆகலாம், நிறைய தடைன்னு சொல்லியிருக்கேன். இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் கவனிங்க. இதுதான் கிரகங்களுடைய இயக்கம், தன்மை. ஆக லைஃப்பில் நமக்கு ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் தீமையை செய்யும். இதை தான் நம்ம இங்கே பார்த்தோம். இதை பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் எதை எடுத்துக்கிறது, எங்கள் லைஃப்பில் எது நடக்கும் அப்படின்னு இப்படி மாற்றி மாற்றி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. முதல்ல ஒரு விஷயம் ஞாபகத்தில் வச்சுங்க. உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும். உங்களுக்குன்னு லைஃப்பில் ஒரு திசை ஒரு புக்தி நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த தசா புக்திகள் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய கெடுபலங்கள்லாம் குறைஞ்சு நற்பலன்கள் கூடும். தசா புக்தி உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய கெடுபலங்கள் இன்னுமே சேர்ந்து உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு. இதுதான் இதில் உள்ள யதார்த்த உண்மை. ஏன் ஜோதிட ராசி பலன் ஃபெயிலியர் ஆகுதுன்னா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மாறுபட்ட கிரகங்கள் மாறுபட்ட பலன்களை செய்கிறதுனால நமக்கு எல்லோருக்குமே ஏமாற்றம் என்பது இருக்கும். இந்த ஏன் ஏமாறுறோம் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய தனிப்பட்ட ஜாதகம் தான் பதில் சொல்லும். அதனுடைய தன்மை அதிகமாக இருக்கும் பொழுது இங்கேயும் கூடும், இல்லைன்னா குறையும். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. நீங்கள் இதிலிருந்து விடுபடுவதற்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதெல்லாம் இருக்கும், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்களுடைய தெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.